கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு வாழ்த்துதலையும் அன்பின் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தையானது யூதாவின் புத்தகம் ஐந்தாம் வசனம். யூதா ஐந்து. நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில் என்று அங்கே யூதா குறிப்பிடுகின்றார். யூதா எழுதிய பொதுவான நிருபம் ஒரே ஒரு அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் மிகவும் ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருப்பதை காணலாம். இன்றைய தியான வசனத்தில் யூதா முக்கியமான காரியத்தை எழுதுகிறான். நான் இப்பொழுது கூறப்போகிற காரியத்தை நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும் மீண்டும் அவைகளை உன உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன் என்று கூறி, எகிப்தில் அடிமையாயிருந்த இஸ்ரவேலர்களை கர்த்தர் விடுதலையாக்கி ரட்சித்து பின்னர் அவர்களில் யாரெல்லாம் விசுவாசியாதவர்களோ அவர்களை அழித்து போட்டார் என்று யூதா கூறுகிறார். இதை பார்க்கும்போது மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று அங்கே தெளிவுபட குறிப்பிடப்படுகிறது. இதன் மூலம் யூதா கூற வரும் கருத்து என்ன, நமக்கு அவர் என்ன கூறுகிறார் என்று பார்க்கின்ற வேளையிலே, தேவன்தான் அவர்களை விடுதலையாக்கி ரட்சித்தார் என்று சொன்னார் இல்லையா? இதை பார்க்கும்போது சங்கீதம் இருபத்தி இரண்டு நான்கு ஐந்து வசனங்களை பார்ப்போம் என்று சொன்னால், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று சங்கீதக்காரன் அங்கே குறிப்பிடுகிறதை தெளிவாக பார்க்க முடிகிறது. அதே போல ஆனால் அவர்களது விசுவாச வாழ்க்கையில் நிலைத்திராத போது அவர்களை அவர் சகிக்க கூடாமல் அழித்து போட்டார் என்பதையும் காண முடிகிறது. யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள். நிலைத்திராவிட்டால் அழிக்கப்பட்டு போகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது கிறிஸ்துவ வாழ்க்கையின் ஆரம்பம் எப்படி இருக்கிறது என்பதல்ல அங்கே காரியம். ஆரம்பமும் சரியாக இருக்க வேண்டும், அதன் முடிவும் சரியாக இருக்க வேண்டும் என்பதே மிக மிக முக்கியமாக காணப்படுகிறது. நான் தான் ரட்சிக்கப்பட்டு விட்டேனே, இனிமேல் எனக்கு என்ன இருக்கிறது என்று அஜாக்கிரதையாக நாம் வாழக்கூடாது.
கிறிஸ்தவ வாழ்க்கையின் பயணம் நெடுந்தூரமானது. அது ஒரே நாளில் துவங்கி ஒரே நாளில் முடிவதில்லை. துவக்கம் வேண்டுமானாலும் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு புத புது அனுபவங்களுக்குள் கடந்து போக வேண்டும் இல்லையா? அப்படியாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது அனுபவங்களுக்குள் நாம் கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு அனுபவங்களையும் நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதே முக்கியம். அப்பொழுது மட்டுமே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை நாம் சுதந்திரிக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையின் நெடுந்தூர பயணத்தை குறித்த விழிப்புணர்வு இன்றைய நாட்களில் பல பேரிடம் காணப்படுவது இல்லை. உலகத்தின் தேவைகளுக்காக தேவனை பயன்படுத்துவதே போதும் என்ற மனநிலையில் அநேகர் இருக்கிறார்கள். சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற அளவுக்கு உபதேசம் செய்யப்படுவது இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்விதமாக காணப்படுகிறபடினாலே இதை குறித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசுவே சொல்லுகிறார். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று அங்கே சொல்லுகிறார். சுவிசேஷம் அறிவிக்கப்படுவது மாத்திரமல்ல, உபதேசம் செய்யப்படுவது மாத்திரமல்ல, அங்கே முன்மாதிரியை தேவன் காண்பித்திருக்கிறபடினாலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். பிரியமான பிரியமானவர்களே, நாமும் இறுதி வரைக்கும் ஆவிக்குரிய பயணத்தை தொடருவோம் என்று நமக்குள்ளாக ஒரு தீர்மானத்தோடு அவர் காட்டிய மாதிரிகளை பின்பற்றி நடக்கும்போது தேவ ஆசீர்வாதம் நிறைவுக்குள்ளாக நம்மை வழிநடத்தும். முடிவு பரியந்தும் அதிலே நிலைத்திருந்து நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.